ஆடு மாட்டுக்கும் கோழி குருவிக்கும் குதிரைக்கும் யானைக்கும் பன்னிக்கும் வாக்கு போடுற உரிமை கிடைச்சாதான், ஓட்டு உரிமை கிடைச்சாதான் சீமான் வந்து முதலமைச்சராக ஆக முடியும் அப்படின்னு ஊடக விவாதங்கள்ல, குறிப்பா நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க பேசக்கூடிய ஊடக விவாதங்கள்ல ஆளுங்கட்சியை எதிர்கட்சியை நக்கி பிழைக்கிற சில பேர் வந்து நக்கலா பேசுறது உண்டு. இப்ப குறிப்பா வந்து இந்த ஆடு மாடுகளின் மாநாடு, மரங்களின் மாநாடு, மலைகளின் மாநாடு, கடல் மாநாடு, தண்ணீர் மாநாடு அப்படின்னு தொடர்ச்சி அண்ணன் சீமான் அவர்கள் நடத்தும் போது இவங்களுக்கு இன்னும் வசதியா போயிடுது, வச்சு செய்யறானுங்க. அதாவது அது என்ன நோக்கத்தோட பேசப்படுது அப்படிங்கிறத மறைச்சு இதெல்லாம் ஒரு அரசியலே கிடையாது, இவன் வந்து ஓட்டு போட்டு மக்கள் வாக்கு செலுத்தி வென்று முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஆசையில கட்சி தொடங்கல, இது வந்து ஒரு காமெடி கூட்டம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கட்டமைப்பை பல பேர் உருவாக்குறாங்க. குறிப்பா அந்த செருப்பு சங்கர் இருக்கிறான்ல, வவ்வால் வாயே, அவனெல்லாம் வந்து தொடர்ச்சியா இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் பின்னாடி எவ்வளவு பெரிய அரசியல் இருக்கு அப்படிங்கறது வந்து எப்பவும் வந்து மக்களுக்கு போய் சேர்ந்துடக்கூடாது, இதுக்கு பின்னாடி நம்ம எப்படிலாம் சுரண்டப்படுறோம் அப்படிங்கிறத வந்து சீமான் வந்து சொல்றாரு, அதை வந்து மக்கள் கிட்ட போய் சேர்ந்துடக்கூடாது. அப்படி சேர்ந்துட்டா மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து பொழப்பு ஓடாது அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டு தான் இன்னைக்கு இந்த அரசியல்வாதிகள், இந்த ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாத்தையும் சேர்ந்தவங்க எல்லாம் வந்து வாடகை வாய்களை வச்சு தொடர்ச்சியா இது மாதிரி வந்து நக்கலும் நையாண்டியும் கேலியும் செஞ்சு இந்த விஷயத்தை வந்து நீர்த்து போக செய்யற வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சிக்காரங்களுமே வந்து எத்தனை பேருக்கு போய் தொடர்ச்சியா வந்து இதை பத்தி விளக்கமா சொல்லி சொல்லி புரிய வச்சிட முடியும்? ஒரு மேடையோ ஒரு பொது விவாதமோ கிடைச்சாதான் சொல்ல முடியும். எந்த மேடையிலையும் எந்த விவாதத்திலையும் இந்த விஷயங்கள் வந்து விவாதிக்கப்படுறதுல கேலி செய்யற வேலையை மாதிரி தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ அதை நாம மக்கள் கிட்ட கொண்டு போய் சரியா சேர்க்க வேண்டிய தேவை இருக்கு. அதுக்காகத்தான் இந்த காணொலி. இப்ப மாடுகளின் மாநாடு, மலைகளின் மாநாடு, மரங்களின் மாநாடு, தண்ணீர் மாநாடு, கடல் மாநாடு, இது எல்லாம் கிண்டல் செய்யறவங்களுக்கு அது உண்மையா என்ன நோக்கத்துக்காக செய்யப்படுது அப்படிங்கிறது தெரியுமானா கண்டிப்பா தெரியும். இப்போ புதுசா வந்து இந்த நக்கல் பண்ற குழுவுல சேர்ந்துக்கூடிய தவெக தற்கூரிகளுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், மத்தவங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனா அது என்ன விதத்துல சொல்லப்படுதோ, என்ன நோக்கத்துல சொல்லப்படுதோ அந்த நோக்கம் நிறைவேறிச்சுன்னா தமிழ்நாடு அரசியல்ல நமக்கான இடம் காலியாயிடும் அப்படிங்கிறதுனால அதை கேலி பொருளா மாத்துறாங்க. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறத கட்சியோட முழக்கமா வச்சுக்க வேண்டியது. ஆனா ஆடு மாடுகளின் மாநாடு, மலைகளின் மாநாடு, மரங்களின் மாநாடுன்னு போட்டா அதை எள்ளி நகையாட வேண்டியது. அப்ப பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு இவங்க புரிஞ்சு பேசுறானுங்களா புரியாம பேசுறாங்களா அப்படிங்கிறது தான் கேள்விதான் நம்ம கிட்ட வருது. அது சரி, தலைவருக்கே வந்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தாதான் படிப்பாரு. அப்புறம் அவரை பின்பற்ற தற்கூரிகளுக்கு அதுல ஆளுக்கு ஒரு ஜானவாக்கிய சமயம் வைக்க முடியும். அவங்க தற்கூரிகளா இருக்கிறதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த தற்கூரிகளுக்கெல்லாம் வந்து ஒரு ஓட்டு போடுறதுக்கு ஒரு கூட்டம் தயாரா இருக்கு, இவரை முதலமைச்சராக்கி அழகு பார்க்கிற ஒரு கூட்டம் தயாரா இருக்கு அப்படிங்கும்போது இவங்க முகத்திலையும் சேர்த்துதான் நம்ம கிழிக்க வேண்டியதா இருக்கு. இப்போ இதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்ப்போமே. இப்போ வந்து மரங்களின் மாநாடு போடப்படுது அப்படின்னா இதை இவங்க ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. இப்போ முதல்ல போடப்படுறது வந்து ஆடு மாடுகளின் மாநாடு. ஆடு மாடுகளின் மாநாட்டோட நோக்கம் ஆடு மாடுகள் கிட்ட பேசுறது கிடையாது. ஆடு மாடுகள் எந்த அளவுக்கு முக்கியம் இந்த சமுதாயத்துக்கு அப்படிங்கிறத வந்து பல கோணங்கள்ல வந்து மக்களுக்கு புரியும்படியா பேசுறது. அதாவது இன்னைக்கு பாலுடைய சந்தை மதிப்பு என்ன, பால் நமக்கு இன்னைக்கு எங்க இருந்து வருது, செயற்கையா பவுடர் பால் நமக்கு வந்து சேருது, இன்னும் சொல்ல போனா செயற்கையா தயாரிக்கப்பட்ட பால் மூலமா பல நோய்கள் வருது. குறிப்பா வந்து கலப்பின மாடுகளால வரக்கூடிய பாலால புற்றுநோய் வருது. அப்போ நம்மளுடைய நாட்டு மாடுகளை வந்து நம்ம பாதுகாக்கணும், நம்ம நாட்டு மாடுகளோட வளர்ச்சியை பெருக்கணும். அப்போ நம்முடைய பால் வந்து நாட்டு மாட்டு பால் கிடைக்கும் போது நோய்கள் வந்து குறையும். குறிப்பா இன்னைக்கு கேன்சர் அப்படிங்கிற நோய்க்கு, புற்றுநோய்க்கு மூல காரணமே வந்து இந்த கலப்பு மாடுகளுடைய பால் தான் சொல்லப்படுது. அப்போ இதெல்லாம் தவிர்க்கணும். பழையபடி நாட்டு மாடுகளை கொண்டு வந்தா நம்ம வந்து இந்த புற்றுநோய் அப்படிங்கிறத வந்து அழிச்சிட முடியும். அப்போ புற்றுநோயை நம்ம முற்றிலும் வந்து குணப்படுத்திட்டோம் அப்படின்னா, வராம தடுத்துட்டோம் அப்படின்னா, புற்றுநோய் மருந்து கண்டுபிடிக்கிறவன் என்ன பண்ணுவான்? புற்றுநோய் வச்சு படைப்பு நடத்துற அந்த மருந்து கம்பெனி என்ன பண்ணும்? அப்போ அதை செய்ய விடக்கூடாது. அவங்ககிட்ட இருந்து அவன் மருந்து விற்கிறதுக்கு இந்த நாட்டுக்குள்ள நம்ம எவ்வளவு கமிஷன் வாங்குறோமோ அந்த கமிஷன் நின்று போயிடும். அப்போ இந்த நாட்டு மாடுகளை வந்து காலி பண்ணணும். இப்ப நாட்டு மாட்டை காலி பண்ணா ஆட்டோமேட்டிக்கா அந்த நாட்டு மாட்டுடைய சாணிங்கிறது கிடைக்காது, அந்த கழிவுங்கிறது கிடைக்காது. நாட்டு மாட்டுடைய சாணியும் மூத்திரமும் தான் வந்து இந்த வயல்களுக்கு வந்து உரமா பயன்படப்படுது. அப்போ இயற்கை உரங்கள் பயன்பாட்டுக்கு வந்ததுன்னா, பயன்பாட்டுல இருந்ததுன்னா செயற்கை உரங்களை வந்து வெளி மாநிலங்கள்ல இருந்து தனியார் முதலாளிகள்ட்ட இருந்து கார்பரேட் கம்பெனி வந்து கொண்டு வர முடியாது. அது மூலமா வரக்கூடிய கமிஷன் நின்று போயிடும் இல்லையா? அப்போ இந்த மாடுகள் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இவங்க உறுதியா இருக்கிறாங்க. இன்னும் ஒருபடி மேல போய் இந்த ஆடு மாடு கோழி இதெல்லாம் வளர்க்கும் போது அந்த இறைச்சிக்கான தேவை இருக்குல்ல, அதுல நம்ம தண்ணீர் அடைஞ்சிருவோம். ஆடு மாடு கோழி எல்லாம் வளர்க்கும் போது நம்ம நாட்டுக்கு, நம்ம மாநிலத்துக்கு தேவையான இறைச்சி எல்லாமே நம்ம மாநிலத்திலே கிடைச்சு அப்படின்னா, அவங்க சொந்த மாநிலம் இருக்குல்ல, திராவிட மாநிலம் ஆந்திரால இருந்து வருது இல்லையா, அந்த இறைச்சிக்கான தேவை இங்க இருக்காது, முட்டைக்கான தேவை இங்க இருக்காது. அப்போ அந்த பயன்பாடுகள் எல்லாம் வந்து அவங்களுக்கு வருமானம் குறைஞ்சிரும். யாரு? திராவிட நாட்டுக்கு ஓங்கோல் கும்பலுக்கு வந்து வருமானம் குறைஞ்சிரும். அப்ப அது குறைஞ்சிடாம பாத்துக்கணும் அப்படின்னா நம்ம நாட்டு மாடுகளையும் ஆடுகளையும் கோழிகளையும் அழிக்கிறது அவசியம். அதனாலதான் இதுக்காக நம்ம மாநாடு போடும்போது இவங்க கதறானுங்க. சரி, அதே மாதிரிதான் வந்து மரங்களின் மாநாடு. மரம் அப்படின்னா ஒரு மரத்துக்காக மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த மரங்களுக்காகவும் காடுகளுக்காகவும் நம்ம வந்து இன்னைக்கு பேசுறோம். இந்த மரங்களின் மாநாட்டுல நானும் தான் கலந்துக்கிட்டேன். அதுல வந்து முழுக்க முழுக்க பேசப்பட்டது எல்லாமே வந்து முதல் தேவை, மனுஷன் உயிர் வாழ்றதுக்கு முதல் தேவை சுவாச காற்று. மற்ற எல்லாமே அப்புறம் தான். அந்த சுவாச காற்று வந்து ஒரு மரம், ஒரு மனுஷன் உயிரோட வாழ்றதுக்கு ஒரு மனுஷனுக்கு எத்தனை மரம் தேவை, ஒரு கார் வெளியிடக்கூடிய, ஒரு வாகனம் வெளியிடக்கூடிய நச்சு புகையை கட்டுப்படுத்துறதுக்கு எத்தனை மரம் தேவை அப்படிங்கிறத தொடங்கி அதை வந்து அந்த அரசியல் வந்து விரிவா பேசப்படுது. அப்போ மரங்களை அழிக்கும் போது நீங்க முதன் முதல்ல அழிக்கிறது உங்களோட சுவாச காற்றுடைய உற்பத்தியை குறைக்கிறோம். அப்போ வந்து நம்ம நச்சு காற்றுகளை சுவாசிக்கும் போது இந்த உடம்பு நோய்வாய்ப்படும். நோய்வாய்ப்படும் போது நம்ம மருந்து கம்பெனிகளை நாடி போவோம். மறுபடியும் கார்பரேட் முதலாளிகளுக்கு வருமானத்தை உருவாக்கி கொடுப்போம். அந்த கார்பரேட் முதலாளி இந்த ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் வந்து கமிஷனை கொடுப்பான். அந்த கமிஷன் நின்று போயிடக்கூடாது அப்படின்னு இவங்க விரும்புறாங்க. அதனாலதான் இதை கேலி பண்றாங்க அப்படிங்கிறத மக்களுக்கு நம்ம புரிய வைக்க வேண்டிய தேவை இருக்கு. இது மூலமா இந்த காட்டில் வளரக்கூடிய உயிரினங்கள் மூலமா, இந்த காடுகள் மூலமா பல மூலிகைகள் நமக்கு கிடைக்கும் போது மருந்து கம்பெனிகள் வந்து முழுசா வந்து மூடப்படக்கூடிய சூழ்நிலை கூட உருவாகலாம். இந்த அறுவை சிகிச்சை தவிர்த்து இது அத்தனைக்கும் வந்து நாட்டு மருந்து மூலமா வந்து நம்ம தீர்வு காண முடியும் அப்படிங்கிறத பல பேர் ஆதாரத்தோட நிரூபிச்சுட்டு இருக்கிறாங்க. அறுவை சிகிச்சையும் கூட பண்ணிருக்கிறாங்க அந்த காலத்துல. போர்ல காயப்பட்டவங்களுக்குலாம் வந்து சிகிச்சை அளிக்காம இல்லை, கை கால் வெட்டுப்பட்டவங்க எல்லாம் வந்து திரும்பி சேராம இல்லை, அதுக்கான சிகிச்சையும் வந்து இருக்கு. இப்ப மீண்டும் அது வர்றதுக்கான வாய்ப்பை வந்து உருவாக்கி விடவே கூடாது அப்படிங்கிறதுல இவங்க உறுதியா இருக்கிறாங்க அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இவங்க வந்து எதுக்காக வேண்டி இதை எதிர்க்கிறாங்க, எதுக்காக இதை கேலி பொருளா மாத்துறாங்க அப்படிங்கிறதுக்கான புரிதல் வந்து மக்களுக்கு கண்டிப்பா வேணும். இதே மாதிரிதான் வந்து மலைகள் இல்லை அப்படின்னா இன்னைக்கு தண்ணி இல்லை. இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த மலைகளையும் வந்து எம்சன்ங்கிற பேர்ல வெட்டி நொறுக்கிறது மூலமா நாளைக்கு தண்ணியே இல்லாம போயிடுச்சு அப்படின்னா இன்னைக்கே நம்ம வந்து பாட்டில தண்ணி வாங்கி குடிச்சிட்டு இருக்கோம். இன்னும் அடுத்து வரக்கூடிய ரெண்டாவது தலைமுறை மூணாவது தலைமுறைக்கு குடிக்கிறதுக்கு ஒரு சொட்டு தண்ணி இருக்காதுன்னா தண்ணி என்ன செயற்கையா உருவாக்க முடியும்? அப்போ அப்படியே ஒரு உருவாக்கினாலும் அதையும் நம்ம ஒரு முதலாளிகிட்ட தான் வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த முதலாளிகிட்டையும் காசை வாங்கிட்டு இவனுங்க வந்து கமிஷனை வாங்கிட்டு நம்மளை வந்து ஒரு விற்பனை பண்ண மாதிரி தான் பார்ப்பாங்க. அந்த சூழ்நிலை நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு வராம இருக்கணும் அப்படின்னா நாம வந்து மலைகளை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மலைகளின் மாநாடு போடப்பட்டது. அதே மாதிரிதான் வந்து கடல்களின் மாநாடு. இன்னைக்கு கடல் எல்லாத்தையும் வந்து கடல் பரப்பை எல்லாம் வந்து தனியார் முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுக்குறாங்க. இன்னைக்கு பல இடங்கள்ல வந்து செயற்கையா துறைமுகங்களை உருவாக்கி மீன் பிடிக்கக்கூடிய மீனவர்களுடைய வாழ்க்கையை காலி பண்ணி இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் தனியார் மயமாக்க போறாங்க. அப்போ மீனவருங்கிற ஒரு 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 குலமே வந்து அழிஞ்சு போக போகுது. மீனவர் அப்படிங்கிற இனத்தை அழிக்கிறதுக்கான வேலையை செய்றாங்க. அப்போ இந்த கடல் மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா பயன்களும் நின்று போகும். அதெல்லாம் தனியார் முதலாளிக்கு போயிடும். கமிஷனை இவனுக்கு கொடுத்துட்டு நமக்கு அதை காசுக்கு விற்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த பயன்பாடு வந்து மக்களுக்கு புரியணும். இதன் மூலமா நடக்க போகக்கூடிய அழிவு, நம்ம இன அழிவு அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கடல் மாநாடு வந்து நடத்தப்படுது. அதனாலதான் இவங்க வந்து இதை கேலியா பாக்குறானுங்க. கடலா வந்து உனக்கு ஓட்டு போட போகுது அப்படின்னு சொல்லி கேட்கறானுங்க. இதன் மூலமா இவங்க வந்து உண்மையை மறைக்கிறதுக்காக மக்கள்கிட்ட இருந்து நாம் தமிழர் கட்சியும் சீமானையும் நாம் சொல்லக்கூடிய கருத்தியலை வந்து வெகு தூரத்துக்கு கொண்டு போகணும்னு ஆசைப்படுறதுனாலதான் இதை செய்யறாங்க. தண்ணீரின் அவசியமும் கடல் மாநாட்டிலே வந்து முடிஞ்சு போகுது. இப்படி ஒட்டுமொத்த விஷயத்தையும் வந்து கேலியா மாத்துறாங்க. ஆனா அதே நேரத்துல சில விஷயங்களை வந்து பேசாம கடந்து போவானுங்க. நம்ம பண்ற விஷயத்த வந்து அப்படியே வந்து மூடி மறைப்பாங்க. அப்படி ஒரு சம்பவமே நடக்கல அப்படிங்கிற மாதிரி கடந்து போவாங்க. எந்த விஷயத்துன்னு சொன்னா, டிஎன்பிசிக்காக வந்து அண்ணன் சீமான் வந்து பெரம்பலூர்ல திருச்சி பக்கத்துல ஒரு கூட்டம் போட்டு பேசினாங்க. இன்னைக்கு வந்து டிஎன்பிசியில மக்கள் எப்படிலாம் வந்து நம்ம மாணவர்கள் ஏமாற்றப்படுறாங்க, வேலை வாய்ப்புகள் பறிக்கப்படுது, நம்ம வேலை வாய்ப்புகளுக்குள்ள வந்து எப்படி வடநாட்டவர்கள் வந்து நுழையிறாங்க அப்படிங்கிறத பத்தி விரிவா பேசுனாங்க. அதை பத்தி பேசினதை பத்தி ஒரு விவாதம் பண்ணாலோ அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாலோ வந்து தமிழர்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டா அடுத்த தேர்தலில் நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாது. அதனால அதை பத்தி பேசவே மாட்டாங்க, அப்படியே ஊத்தி மூடிடுவானுங்க. அதே மாதிரிதான் கேளம்பாக்கத்துல ஒரு மாபெரும் ஊர்வலத்தோட கூடிய ஒரு பொதுக்கூட்டம், அதுலயும் நான் கலந்துக்கிட்டேன். அதுல என்ன பேசுறாங்க அப்படின்னா, பஞ்சமி நில மீட்பும் சாதிவாரி கணக்கெடுப்பு, குடிவாரி கணக்கெடுப்பையும் வந்து கண்டிப்பா எடுத்தே ஆகணும்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப இந்த விஷயத்தையும் அப்படியே பேசாம மூடி மறைச்சிட்டாங்க. குறிப்பா அந்த கூட்டத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சாதி கட்சியை சார்ந்தவர்களும் வந்து பேசுனாங்க. யாருக்காக பேசுனாங்க தெரியுமா? யாரு உடலே தாழ்ந்த சாதின்னு இன்னைக்கு சொல்லப்படுறாங்களோ அந்த பறையர்களுக்கான பஞ்சமி நிலத்தை மீட்டு கொடுக்கணும், 12.5 லட்சம் ஏக்கரும் அவர்களுக்கு போய் சேரணும், அவர்கள் எங்கள் தாய்க்குடின்னு இன்னைக்கு யாரெல்லாம் உசந்த ஜாதின்னு சொல்றாங்களோ அவங்கெல்லாம் பறையர்கள் எங்க தாய்க்குடி, அவங்களுக்கான உரிமை கிடைக்கணும்னு ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் தமிழ் சாதிகளும் வந்து பேசினாங்க. அப்படி ஒரு ஓர்மையை வந்து சீமான் உருவாக்கி காட்டுறது அப்படின்னு ஒரு நாய் கூட பேசல, பேசவும் மாட்டானுங்க, அப்படியே அமைதியா கடந்து போயிடுவானுங்க. அதே கூட்டத்துலதான் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. அதாவது எங்களுக்கு வந்து அள்ளி கொடுக்காத அளந்து கொடு, எடுத்து கொடுக்காத எண்ணி கொடுன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசினாங்க. இந்த விஷயத்தையும் அப்படியே மூடி மறைச்சிருவானுங்க. அது எல்லா மேடையிலும் பேசிட்டு தான் இருக்கும். ஆனா இது மக்கள்கிட்ட போய் சேராம பாத்துக்கிற வேலையை இவங்க இந்த திராவிடர்களும் ஆரிய கும்பலும் வந்து ரொம்ப தெளிவா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்க யாரு அப்படிங்கிறது தான் இதுல அம்பலப்படணுமே தவிர்த்து நாம பேசுற விஷயம் கேலியாகவும் மாறக்கூடாது, மக்கள்கிட்ட போய் சேராம மறைக்கப்படவும் கூடாது அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட நோக்கம். இந்த காணொலியும் இதில் சொல்லப்பட்ட கருத்துக்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சூழ்நிலைக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த விஷயங்கள்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. நம்ம சேனல் ஏற்கனவே ஒரு சேனல் வந்து முடக்கப்பட்டிருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 16,000 சப்ஸ்கிரைபர் இருக்கு. இப்ப இந்த சேனல் ஒரு 1500 சப்ஸ்கிரைபர் தான் இருக்கிறாங்க. மக்கள்கிட்ட சேருங்க. இப்ப நீங்க வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, குறிப்பா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.